அந்த பொம்பளைக்கு பயந்து ராமதாஸ் காட்டம், தேமுதிகவால் அதிமுக பாமக கூட்டணி விரிசல். அந்த பொம்பளைக்கு பயந்து ராமதாஸ் சி வி சண்முகம் இரவு சந்திப்பில் நடந்தது என்ன? திமுக வேட்பாளர் பட்டியல் வெளியான பிறகு தைலாபுரம் தோட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் ராமதாச மாநில அமைச்சர் சி வி சண்முகம் நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு. அதிமுக தலைமையில் அமைந்துள்ள மெகா கூட்டணியில பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் வழங்கப்பட்டது. இந்த நிலையில மார்ச் பதினேழாம் தேதி தருமபுரி, விழுப்புரம், கடலூர், அரக்கோணம், மத்திய சென்னை ஆகிய ஐந்து தொகுதிகளுக்கு மட்டும்தான் வேட்பாளர்களை அறிவிச்சாரு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர். ஸ்ரீபெரும்புதூர், திண்டுக்கல் இந்த ரெண்டு தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவிக்காம நிறுத்தி வச்சிருந்தாங்க. முன்னதா அதிமுக கூட்ட பாமக தேமுதிக பங்கேற்காததால கூட்டணியில விரிசல் ஏற்பட்டுள்ளதா சமூக வலைத்தளங்கள்ல விமர்சனமும் எழுந்துச்சு. இந்த நிலையில அதிமுக விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் சட்டத்துறை அமைச்சருமான சி வி சண்முகம் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திச்சு பதினஞ்சு நிமிஷம் பேசி அதுக்கு பிறகு வெளிவந்திருக்காரு. அமைச்சர் சி வி சண்முகம் ராமதாஸ் சந்திப்பு பத்தி அதிமுக தரப்பினர் என்ன சொல்றாங்க? சி வி சண்முகத்திடம் ராமதாஸ் தேமுதிக பொருளாளர் பிரேமலதா குறித்து கோபமா தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. அவரை சமாதானம் செய்ய சி வி சண்முகம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில திமுக ஸ்ட்ராங்கான வேட்பாளர் அறிவிச்சிருக்கு, அவரை எதிர்த்து போட்டியிடும் அளவுக்கு உங்களிடம் வேட்பாளர் இல்லை, அதனால அந்த தொகுதியை அதிமுகவுக்கு விட்டு கொடுக்க சொல்லி முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கேட்க சொன்னாரு அப்படின்னு கேட்டதா தகவல் வெளியாயிருக்கு. அதுக்கு ராமதாஸ், நாங்க கேட்ட தொகுதியை கொடுக்கல, அந்த பொம்பளைக்கு பயந்து சீட்டை பிடுங்கி கொடுக்குறீங்கன்னு முணுமுணுத்தாராம். எல்லாம் பாஜக வேலை தான், முதல்வர் என்ன செய்வாருன்னு விடைபெற்றுள்ளாரு அமைச்சர்னு தெரிவிச்சாங்க. இந்த நிலையில அதிமுக தரப்பின் கோரிக்கையை நிராகரித்த பாமக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு கட்சியின் துணைத் தலைவர் வைத்தியலிங்கத்தை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இதனால அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இடையே கூட்டணியில ஏதாவது விரிசல் ஏற்பட வாய்ப்பு வந்துருமோ அப்படின்னு பகீரதமா பல கட்சிகள் முயற்சி செஞ்சுக்கிட்டு வந்த நேரத்துல இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது மற்ற கட்சியினரிடையே ஒரு வியப்பை ஏற்படுத்தி இருக்கு.